Welcome to Sri Lankan Voice. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்லேருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கோரிக்கைக்கு அமைய இன்றைய தினம் புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணிக்கு இடையில் நேற்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கலந்து கொண்டுள்ளார். அதற்கமைய இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட உள்ளதாக காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். அதற்கமைய இன்று முதல் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரிவினைகள் ஆரம்பிக்கும் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் ஒருவருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படாது எனவும் கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டு மஹிந்த இன்றைய தினம் அமைச்சரவையை நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த கோரிக்கையை இணக்கம் வெளியிட்ட ஜனாதிபதி இன்றைய தினம் அமைச்சரவையை நியமிக்க அனுமதி வழங்கியுள்ளார். அவர்களை அரசாங்கம் செய்ய விடுவோம், செய்ய விட்டு என்ன நடக்குது என்று பார்ப்போம். அவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. மக்கள் எம்முடனே உள்ளனர். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது விரைவில் தேர்தலுக்கு சென்று விடுவோம் என மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்லேருந்து வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.